கணவனோ மனைவியோ மனதளவிலையோ இல்லை உடல் அளவிலையோ வந்து கொடுமை பண்றாங்க, அவங்கள divorce பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து எந்த லாக்கு கீழே, எந்த செக்ஷனுக்கு கீழே வந்து divorce பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஆஃப்டர் மேரேஜ் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ரெண்டு விதமான கொடுமைகள் வந்து நடக்கலாம். ஒன்று வந்து ஃபிசிக்கல் கியூரியாலிட்டி, இன்னொன்று வந்து மென்டல் கியூரியாலிட்டின்னு சொல்லுவாங்க. ஃபிசிக்கலின்னு பார்த்தோம்னா உடல் அளவில் வந்து கொடுமை பண்ணுறது, மென்டல் கியூரியாலிட்டின்னு பார்த்தோம்னா மனதளவில் வந்து கொடுமை பண்ணுறது. உடல் ரீதியான கொடுமை பார்த்தோம்னா அடிக்கிறது, அரையிறது, தள்ளுறது, காலால் உதைக்கிறது, குத்துறது, உணவை வந்து வலுக்கட்டாயமாக அவங்களுக்கு வந்து கொடுக்கறது, இல்லை உணவே கொடுக்காம இருக்கிறது, ஒரு ஸ்பௌஸோட உயிருக்கும் அவங்களோட கை கால் அதுக்கப்புறம் அவங்க ஆரோக்கியத்துக்கு எதிராக வந்து செயல்படுறது வந்து ஃபிசிக்கல் கியூரியாலிட்டின்னு சொல்லுவாங்க. அவங்களோட நோக்கமே பார்த்தோம்னா ஃபிசிக்கலி அவங்கள வந்து எப்பயுமே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கணும்னு சொல்லி ஒரு நோக்கத்தோடவே இருப்பாங்க. மென்டல் கியூரியாலிட்டி, அதாவது மனதளவில் வந்து ஒரு ஸ்பௌஸை, அதாவது ஒரு துணையை வந்து கொடுமை பண்றது. ஒரு ஸ்பௌஸோட நடவடிக்கை, அதாவது கணவனா இருக்கலாம் மனைவியா இருக்கலாம், அவங்களோட நடவடிக்கை வந்து மற்றொரு ஸ்பௌஸை வந்து மனதளவில் வந்து காயப்படுத்துது அப்படின்னா அது வந்து மென்டல் கியூரியாலிட்டின்னு சொல்லுவாங்க. வாய்மொழியாக அவங்கள திட்டுறது, அவங்கள அவமானப்படுத்துறது, பொது வெளியில வந்து அவமானப்படுத்துறது இல்லை அசிங்கப்படுத்துறது, அவங்களோட நடத்தையை வந்து தப்பா சொல்றது, நீ தப்பானவன் இல்லை வந்து நீ தப்பானவ, மனநோய் இருக்குன்னு சொல்றது, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை திட்டுறது, அவங்கள வந்து அலட்சியப்படுத்துறது இல்லை புறக்கணிக்கிறது, செக்ஷுவல் லைஃப் வந்து மறுக்கிறது. ஒரு ஸ்பௌஸுக்கு வந்து குழந்தை பெற்றுக்கணும்னு சொல்லி என்ன இருக்கும், இன்னொரு ஸ்பௌஸுக்கு வந்து இருக்காது, அது கட்டாயப்படுத்தி ஃபோர்ஸ் பண்ணி பெற்றுக்க கூடாதுன்னு சொல்றது. வரதட்சணை குடும்பம், உங்க வீட்டில் போயிட்டு இவ்வளோ சவரன் வாங்கிட்டு வா, இவ்வளோ பணம் வாங்கிட்டு வான்னு சொல்றது. அதே மாதிரி ஹஸ்பண்டை வந்து உங்க வீட்டு ப்ராப்பர்ட்டியை வந்து எழுதி வாங்கு, இல்லை இவனு எனக்கு வந்து இவ்வளோ பணம் கொடு அப்படின்னு சொல்லி மிரட்டுறது. ஸ்பௌஸோட ஆக்டிவிட்டிஸை டெய்லி கண்காணிக்கிறது, அவங்க என்ன பண்றாங்க, எது பண்றாங்க, யார்கிட்ட பேசுறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்லலாம். இப்படிப்பட்ட கொடுமையெல்லாம் வந்து மேரேஜ் லைஃப்பை அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து divorce ஐ வந்து Hindu Marriage Act nineteen fifty five section thirteen one I A இந்த செக்ஷனுக்கு கீழே வந்து அவங்க வந்து divorce அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் வந்து சேர்ந்து வாழ முயற்சி பண்ணுங்க. அதாவது முடியாத பட்சத்தில், அதாவது சுத்தமாக முடியல, இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எந்த ஸ்டேஜுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் இந்த வந்து மேரேஜ் divorce க்கு வந்து அப்ளை பண்ணலாம், தப்பு இல்லை.